ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்னது பார்க்க போகிறோன்னா, நம்ம மூணு ரோஸ் பிளான்ட் வாங்கியிருக்கோம். அதை வந்து நம்ம க்ரோ பேக்கில் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். ரெண்டு not rose, அது இன்னொன்று வந்து அதே மாதிரி நாட் ரோஸில் ரெட் கலர் பார்த்துடுங்க. மூணையுமே நம்ம இருபது லிட்டர் வாட்டர் கேனில் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடியில் கொஞ்சம் வண்டல் மண் எடுத்திருக்கோம். அதுக்கு மேலே ஆட்டு உரம் சேர்த்துருக்கோம். நாங்கள் ஈவினிங் டைம் தான் பார்த்துடுங்க வைக்க ஆரம்பித்தோம். ஈவினிங் டைமில் அப்போது நம்ம மாடியில் வச்சதுனால பார்க்க வியூ எல்லாமே சூப்பராக இருந்து, சன்செட் ஆகிற டைம் வந்து எல்லாம் பாருங்கள், வியூ ரொம்ப அழகாக இருந்து. அதனால் அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த செடியை அதுக்கு ப பக்கெட்டில் வந்து செடியை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து வண்டல் மண் போட்டிருக்கோம். வண்டல் மண் போட்டுட்டு அந்த மண் வந்து ஃபுல் கீழே வர நமக்கு ஈரம் வந்து இறங்குறது வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம அந்த மூணு பிளான்ட்டையுமே நம்ம ஒரு செங்கல் வந்து அடியில் செங்கல் போட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம கல் வச்சுருக்கோம். கல்லுக்கு மேலே மூணு பிளான்ட்டையும் வச்சாச்சு. ரெண்டு நாள் கழித்து அந்த மொட்டு வந்து எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். சூப்பராக இருந்து கலர் வந்து ரொம்ப பிரைட்டாக இருந்து.